நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
தேவாசுரர்கள் யுக யுகமாக வேற்றுமை கொண்டு ஒதுங்கி நின்றார்கள். தேவை வந்தது சேர்ந்து கொண்டார்கள். இருவரும் இணைந்து கடல் கடைந்தார்கள்.
வான் தேவர்களும் அந்த அசுரர்களும் கடல் கடைந்தனர்கள். ஆழ்கடலில் உள்ள நவரத்தினங்கள் பெரும் நோக்கத்திலே. ரத்தினம் பெறுவது நோக்கம் என்றாலும் அமுதம் பெறுவதில் ஊக்கம். அமுதம் பெறுவது ஆக்கம் என்றாலும் அதுவே மரணத்தை நீக்கும். உள்நோக்கங்களும் அதன் தாக்கங்களும் வெறும் வேதனையே. நல்நோக்கங்களும் உயர்வீக்கங்களும்
கடலில் இருந்து லக்ஷ்மியும் வந்தாள், செந்தாமரையில் ஸ்ரீமகள் வந்தாள்.
இந்த மகாலட்சுமியே மகாமாயா. இவள்தான் ஆதிசக்தி, ஆதிக்கு ஆதி. இவள் எப்போதும் அண்டச் சராச்சரங்களை இயக்கி ஆள்பவள். உண்மையாகவே இந்த சக்தியின் லீலைகளை ஆதிசக்தி மகாலட்சுமிதான் நடத்துகிறாள். பிரபு தன் எண்ணம் போலவே நடத்துகிறார். அவர் நினைப்பதையே மகாமாயா பகவதி தேவி லக்ஷ்மி நடத்துகிறாள். இந்த முறையில் சிருஷ்டியை சீராக நடத்திச் செல்ல தேவி மாதா தன் நெஞ்சில் இருந்து பற்பல சக்தி கூறுகளை படைத்து சமயத்துக்கேற்றபடி அன்பால் பக்தர்களை காத்து அருள் செய்கின்றாள். எண்ணற்ற காலமாக எண்ணற்ற யுகமுமாக தேவி வெவ்வேறு அவதாரம் எடுக்கிறாள். இந்த தொடரின் மூலமாக அம்மை மகாலட்சுமி பிரத்யட்சமாவதில் இருந்து தேவியின் அளப்பரிய அவதாரமும் தேவியின் பெருமையை வெளிப்படுத்தும் நிகழ்வுகளும் வருகிறது. ஜெகஜனனி, பாபநாசினி, சிருஷ்டித்துக் காக்கின்றாய் நீ, தரித்திர துக்கங்களை நீக்கி சுகந்தருகிறாய். ஆதிசக்தி மகாலட்சுமியின் அருள்தான் நமக்கு எல்லாம் தருகிறது. நம்மை காக்கும் மகாவிஷ்ணு சமயத்துக்கேற்றபடி தர்மத்தை காப்பதற்காக அவதரிக்கிறார். அதைப் போலவே லட்சுமி மாதா சமயத்திற்கேற்றபடி பற்பல அவதாரம் எடுக்கிறாள். தேவி தேவி எடுக்கின்ற அற்புத ரூபம் அந்த அவதாரம் ஆதிசக்தி மகாலட்சுமி எடுக்கின்ற வெளிப்பாடு. அன்னை காஷ்மீர பூமியில் க்ஷீரபவானியின் ரூபமாக அவதாரம் செய்தாள். ஸ்ரீநகரின் பக்கத்தில் அழகு பூஞ்சோலையில் அன்னையின் ஆலயம் சிறப்பு மிக்கது.
தட்சிண பாரதத்தில் லட்சுமி பத்மாவதியாயிருந்து ஏழுமலை மீதிருந்து அருள் புரிகிற திருப்பதி பாலாஜியை திருமணம் புரிந்து கொண்டாள். அலர்மேல் மங்கையாக இருந்து அன்னை அருள் புரிகின்றாள். அஸ்ஸாமில் தந்திர சக்திகளுக்கு பயன் தந்து அன்னை காமாக்கியாவாக இருக்கிறாள். கல்கத்தாவின் காளி அன்னை மகாலட்சுமிதான், எல்லாமே அவள்தான். இமாச்சலத்தில் இதே தேவி, உத்தரப்பிரதேசத்தில் விந்திய மேலுமேல் விந்திய வாசினியாக இருப்பவளுக்கு ஈடு இணை கிடையாது. திரிபுர சுந்தரியும் இவள்தான், இவளுக்கு ஈடே இவள்தான். ஆதிசக்தி மகாமாயா பகவதி மகாலட்சுமி நவதுர்க்கைகளின் மூல ரூபமே. தேவியிலிருந்து தச வித்தைகள் வெளிப்பட்டன. திருக்கூடமலையின் மீது வைஷ்ணவி தேவி அம்மனே மகாலட்சுமியின் உருவம்தான். அம்மனின் அற்புத கதைகளை இப்போது சொல்கிறேன். தேவி பாகவதமே சொல்கிறது. ஒரு சமயம் பிரம்மதேவனே அம்மையை கேட்டார், தேவி தாம் யார் என்று. அண்ட சராச்சரமெல்லாம் வணங்கும் தேவி உடனே சொன்னாள்,
நான் பிரம்மாண்டத்தின் இயக்க சக்தி. பிரம்மாண்டம் முழுவதுமே இயங்க என் அருள் வேண்டும். என் பெயர் லக்ஷ்மி.
ரிக்வேதத்தில் அத்தியாயம் 10 125வது சூத்திரப்படி ஆதிசக்தி மாதா மகாலட்சுமி சொல்கிறாள்,
வாழ்வை வளமாக இயங்க வைக்கும் ஆதார சக்தி நான். ஆனந்தம், அமைதி அனைத்தும் நானே.
அன்பு தெய்வம் அனைத்திலுமே பகவதி மகாலட்சுமிக்குத்தான் சிறப்பு அதிகம் உண்டு. மகாபாரதத்தில் ஒரு குறிப்பு இருக்கிறது. மன்னர் யுதிஷ்டர் இடத்தில் யட்சன் எப்படியெல்லாம் கேட்கிறான், நெறி தெரிந்த மன்னா, கொடுமையிலும் கொடுமை எது என்று. யுதிஷ்டர் விடையளித்தார், தரித்திரந்தான் என்று. ஆகையால் துயரங்களையெல்லாம் விரட்டி அடிக்கின்ற தெய்வம் லட்சுமி தேவி. அண்ட சராச்சரங்கள் அவளைத்தான் பூசிக்கிறது. தாங்க முடியாத வறுமையிலிருந்து மீள்வதற்காக அருள் தரும் அந்த லட்சுமி அன்னையின் கடைக்கண் அசையாதா என்று உலகம் அனைத்தும் அவளை பூஜிக்கின்றது.
நம் பகவான் விஷ்ணுவே ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் எடுத்தார். நம் பகவதி மகாலட்சுமி ருக்மிணியின் ரூபத்திலே பூமிக்கு வந்தார். பகவதி மகாலட்சுமி அந்த அவதாரத்தின் போது பிரபுவின் பரமபக்தன் சுதாமாவின் தரித்திர நிலையை போக்குவதற்காக பேருபகாரம் செய்தார்.
மேலும் தேவி, நான் மட்டும் என் சார்பில் சுதாமாவுக்கும் வசுந்தராவுக்கும் சம்சார தேவைகளை பூர்த்தி செய்து நான் பெற்ற பாதி அரிசிக்கு கொஞ்சம் விலை கொடுத்து விட்டேன். இப்போது உன்னுடைய பங்கு. ஏற்றுக்கொண்ட பாதி அரிசிக்கு விலையை நீயும் கொடுத்து விடு. நினைவில்லையா? அவள் பங்கை அவள் தந்தாள். வசுந்தரா தந்தது ருக்மணி உனக்கு.
எப்படி மறக்க முடியும் அந்த அன்பின் காணிக்கையை? பிரபு, என் பரிசாக நானும் வசுந்தராவுக்கு ஒரு பொருள் தரப்போகிறேன். தவறாமல் தருவேன்.
வணக்கம் தாயே.
சௌபாகியவதியாக வாழ்க. அம்மா வசுந்தரா, பண்பிற் சிறந்தவளே, என் மனம் குளிர்ந்தது. உன் பக்தி, வறுமையில் கலங்காத துணிவு, மற்றவருக்கு உதவுதல் எல்லாமே என்னை நெகிழ வைத்து மகிழ வைத்தது.
அனைத்தும் உங்கள் அருள் தேவி.
நீ உன் பசியை பொறுத்து கொண்டு உன் பங்கு அரிசியான பாதியை எனக்கு அர்ப்பணம் செய்தாய். அதற்கு பதிலாக நான் அத்தனை உலகங்களையும் தந்தால் கூட உன் அர்ப்பணத்துக்கு அது ஈடாகாது. ஆகையால் நீ அன்புடன் தந்த அரிசிக்கு விலை இன்னொரு சமயம் தருவேன். நீ வளமோடு வாழ்ந்து மண்ணுலகத்தை விட்டு எம்மிடம் வரும்போது. மேலும் நீ இந்த உலகத்தில் வாழும் வரை உனக்கு நான் அதிர்ஷ்டமெல்லாம் தர விரும்புகின்றேன்.
அம்மா, உங்கள் தரிசனத்தை விட அதிர்ஷ்டம் உண்டா?
அவர் தராமல் இருப்பது எதுவென்றால் ஒரு பெண்ணுக்கு அனைத்திலும் உயர்ந்தது.
அன்னையே, ஒரு பெண்ணுக்கு அனைத்திலும் உயர்வானது அவள் கணவனின் அன்பு, அவர் காட்டும் பரிவு, அம்மா உங்கள் கருணை, இவை மூன்றும் பெற்றவள் நான்.
அம்மா வசுந்தரா, நிலைத்த அழகில் நீங்காத இளமையோடிரு. அதற்கு நான் உனக்கு நீங்கா இளமை வரம் தரப்போகிறேன்.
நீங்க இளமையா?
ஆம் வசுந்தரா.
நன்றி மாதா. அன்பை வாரி வழங்கிய இறைவனையும் அம்மா உங்கள் தயவையும் மறக்கவே மாட்டேன்.
எதற்காக அழகு? கணவனின் அன்பை பெறுவதற்கு. அன்பினால் இல்லறம் நடத்துவதற்கு அழகு ஆதாரமாகிறது. அழகு என்பது கவர்ச்சி அல்ல. தேவி வசுந்தரா, இதை மட்டும் நினைவில் வை. அழகு உணர்ச்சி, கவர்ச்சி, அன்பு. இல்லறம் நன்கு நடக்க இந்த மூன்றும் ஆதாரங்கள். நான் சொன்னதில் முதலாவது அழகுணர்ச்சி. இந்த அழகு உணர்ச்சியால் செல்வம் சேர்கிறது, மனமும் மகிழ்கிறது. மனதின் அழகு உன்னிடமே இருக்கிறது. இப்போது செல்வத்தின் அழகையும் உனக்கு தரப்போகிறேன். அழகின் சிறப்பினை அறிந்து உன் மணவாளனை மகிழவை. நலமாகுக.
அம்மா, அதோ பாரும்மா.
அட, இது மாதா லட்சுமியின் திருவடி அல்லவா?